வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பனிரெண்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஒரு நிமிட வானிலை ஆய்வு அறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் வங்கக்கடல் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி காற்றழுத்த தாடு நிலையாகிய ஆந்திர பிரதேசம் ஒடிசா கரையை ஒட்டி நகர்ந்திருக்கிறது இது ஆந்திர ஒடிசா கரைக்கு அருகே வளிமண்டலத்திலே நீடித்துக் கொண்டிருக்க நீடித்துக் கொண்டிருக்கிறது இது இன்று இரவு நாளை காற்றழுத்த தாடு பகுதியாக உருவெடுக்கிறது இது வரக்கூடிய நாட்களிலே ஆந்திரப்பிரதேசம் ஒடிசா கடலோரம் நீடித்து கொண்டிருந்து தீவிரமடைந்து தீவிரமடைந்து உள்ளே நகர்ந்து இந்த மாத இறுதி வரை மூன்று நிகழ்வுகளை உருவாக்க ஆந்திரப்பிரதேசம் தெலுங்கானா மகாராஷ்டிரா வழி குஜராத் கடக்கும் நிகழ்வுகளால் வட மாநிலங்கள் அதாவது ஆந்திரப்பிரதேசம் தெலுங்கானா உட்பட பல்வேறு மாநிலங்களுக்கு நிறைய மழைப்படிவு கொடுக்க போகிறது தமிழ்நாட்டிற்கும் இன்றைக்கு மழைப்படிவு ஒரு குறிப்பிட்ட பகுதியை சொல்லியிருக்கிறேன் அதே போல வட தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களை சொல்லியிருக்கிறேன் வரக்கூடிய நாட்கள் மழை எப்படி இருக்கும் என்பதை சொல்லியிருக்கிறேன் விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்